ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சின்ன மருமகள் தொல்லை என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சின்ன மருமகள் தொல்லை என்ன போட போகிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தோன்னா காட்டுக்குள்ளே சேது வந்து ப மாட்டிக்கிட்டாரு. அதனால் தமிழ் வந்து நாமளும் வந்து போய் மீட்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து போகிறாங்க. அவங்களும் போனவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களும் போய் தேடி கண்டுபிடிச்சி ஒரு வழியாக யானை வந்துருச்சு. யானைக்கிட்டேருந்து தப்பிச்சு ரெண்டு பேருமே வந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போலீஸ் வந்து தேடி போகிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல ரெண்டு பேருமே பார்த்துறாங்க. வாங்க அப்படின்னு பள்ளத்தில் வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க அப்படி சொல்லி ஒரு இடத்துல அங்கேருந்து வந்து ஒரு வழியாக மீண்டு மரத்துக்கு அடியில் உட்காந்துருந்தாங்க. அப்போ வந்து வாங்க சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சதுனால ரொம்ப டயர்டாக போயிடுச்சு. அதே சமயம் சேதுக்கு பயங்கர அடிபட்டுருச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக வந்து வந்து வராங்க. நேரம் வந்து அதே சமயம் அவள் அப்பா வந்து கதறி துடிச்சிக்கிட்டு இருக்காரு. ஐயோ என் பையனை காணுமே அப்படின்னு சொல்லி கதறி துடிச்சிக்கிட்டு இருக்காரு. நான் வேணால் போய் போகிறேன், நானே போய் என் பையனை கண்டுபிடிக்கிறேன் அப்படி போகிறாரு. அந்த சமயம் கரெக்டாக இவங்க வந்துடுறாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி உடனே ரெண்டு பேரும் வந்து சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா வா உள்ளே வந்த உடனே வந்தோடனே எங்கே போய் இருந்த என்னன்னு சொல்கிறாங்க. உடனே தமிழை வந்து கேட்குறாங்க, சேதுவை கேட்குறாங்க. அவங்க எங்கே போய் மாட்டினா அந்த விவரத்தை ஃபுல்லாகவே வந்து சொல்கிறாங்க. அதை எல்லாத்தையுமே வந்து கேட்டு சந்தோஷம். அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக தப்பிச்சு வந்துட்டு அப்புறம் அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் விளக்கேற்றுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி கோயிலில் போய் அந்த பூவை நான் பார்த்தேன் பாட்டி, அந்த பூவை பறிக்கிறதுக்கு தான் போனேன், எங்கள் அம்மாவே என் வ என் வயிற்று குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அங்கே போய் விளக்கு தன்னால் எரியும் நீ வான்னு சொல்கிறாங்க. அந்த பூவை எடுத்து அம்மன் முன்னால் வைக்கிறாங்க. விளக்கு தன்னால் எரிஞ்சிருச்சு. இதை பார்த்துட்டு பார்த்தீங்களா நான் தான் சொன்னேனே எங்கள் அம்மா பிறக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை பார்த்துட்டு தமிழ் அவங்களும் ஆச்சரியப்படுறாங்க. என்ன குழந்தையே இல்லை, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி விளக்கு எரியுது அப்படின்னு சொல்லி தமிழ் ஆச்சரியப்படுறாங்க. அவங்க மாமியார் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே, எப்படி இது நடக்குது தெரியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படி நடக்குது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இப்போ உங்கள் அம்மாவே வந்து நீ நினைக்கிற மாதிரி தம்பி குழந்தையா வந்து பிறக்க தான் போகிறா, உனக்கு பிறக்கிற குழந்தை பெண் குழந்தையாக தான் பிறக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சேது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுற சந்தோஷப்படுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks. Mahanadi serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். மகாநதி சீரியலில் பயங்கரமான ஒரு சண்டை நடக்குதுன்னு சொல்லலாம். பய மகாநதி சீரியலில் பயங்கரமாக திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. விஜய் அங்கேருந்து வந்து வெண்ணிலா வந்து பார்த்தோன்னா இப்படி ஆயிடுச்சே சொல்லி காவேரி சோகத்தில் இருக்காங்க. அங்கேருந்து வந்து என்ன வெண்ணிலா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து காவேரிக்கிட்ட வந்து கேட்குறாரு. இப்படி வெண்ணிலா வந்து நீ வந்து தப்பாக நினைக்காத அப்படி இப்படி சொல்லி சமாதானம் பண்ண பேசுகிறாரு. ஆனால் அதை கேட்காம அவங்க கற்று கற்றுன்னு கத்துறாங்க. இப்படி கத்துன உடனே ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஒரு சண்டை வந்துடுது. சண்டை வந்ததுக்கு உடனே காவேரி வந்து அப்போ நான் வீட்டை விட்டு வெளியில் போகணுமா, போ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அங்கே ராகினி எட்டி பார்த்துட்டு ஓடி வராங்க. என்ன என்ன ஒரே சண்டையாக இருக்குது, புருஷன் கொண்டாடிக்கல ஆயிரம் சண்டை இருக்கும், உனக்கு என்ன வாயை முண்டு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏதோ கான்ட்ராக்ட் அது இதுன்னு பேசுனீங்களே, நாங்கள் என்னவும் பேசுவோம், அதை பற்றி நீ பேச வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய்கிட்ட வந்து கான்ட்ராக்ட் வேறு முடிச்சாச்சு இல்லை, அதனால தான் அடிச்சு விட்டுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இப்படி சொன்னோன்னே விஜய் கோவத்தோட வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாரு. மறுநாள் காலையில் தான் வருவார். அதே சமயம் காவேரி வந்து சோகமாக உட்காந்து கோயிலில் போய் அழுதுகிட்டு இருக்காங்க. எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நானும் என் வாயை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியலையே, அவர் கோவப்பட்டா அப்படின்னாலும் நான் கோவப்பட்டு இப்படிலாம் பேசிட்டேனே அப்படி சொல்லி ம வருத்தப்படுறாங்க. அதே சமயம் தாத்தாவும் ரொம்ப வருத்தப்படுறாரு. காலையில் தான் வர சண்டை போட்டு போனவன் எல்லாருமே ரொம்ப சோகத்து சோகத்தில் இருக்காங்க தெரியுமா அப்படி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி அப்புறம் எல்லாமே சரியாயிரும் அப்படி சொல்கிறாங்க. நீ வந்து இப்படி சோகத்தில் வந்து இருக்க, நாங்கள் எல்லாருமே தூங்காமல் ராத்திரி விடிய விடிய உட்காந்துக்கிட்டு இருக்கோம் சொன்னாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வெண்ணிலா வந்து இனிமேலும் இப்படி வச்சுக்கிட்டு இருக்காத, உடனடியாக ஆஸ்பத்திரியில் சேரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஸ்பத்திரியில் சேர்ப்பாரு, ஆனால் விஜய் வந்து சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சேர்த்தா தான் வந்து முடியும். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.